எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். எனக்கு புத்திசாலித்தனம் இல்லை, ரொம்ப கம்மியா இருக்கு, என்னால வந்து சரியா படிக்க முடியல, எல்லாம் நிறைய சொல்லுவாங்க, என்னால கத்துக்க முடியல, எனக்கு திறமை ரொம்ப கம்மியா இருக்கு, மத்தவங்க மாதிரி என்னால முடியல. நிறைய பேத்துக்கு வந்து அந்த தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறது அதுவும் இப்ப சொல்லவே வேணாம், எல்லாத்துக்குமே இருக்கு, 90% பேத்துக்கு இருக்கு. சரிங்களா? அப்படி வச்சுக்கோங்களேன். இப்ப ஒரு சீடர் என்ன பண்றாரு, ஒரு குரு கிட்ட போய் ஜாயின் பண்ணிட்டார். சரிங்களா? ஜாயின் பண்ணிட்டு பார்த்தா மற்றவங்கெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமா எல்லா கலையும் கத்துக்கிறாங்க, அவர் சொல்றது எல்லாமே ரொம்ப எளிதா செஞ்சிடறாங்க. ஆனா ஒரே ஒருத்தர், நம்ம கடைசியா அந்த சீடர் இருக்கார் இல்லைங்களா, இவர் சேர்ந்தவர், இவரால வந்து அந்த கலையை கத்துக்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாரு, எதையும் சொல்லித்தரது அவரால் புரிஞ்சிக்க முடியல. இவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த சீடர் என்ன பண்ணிட்டாரு, எப்படின்னா அந்த கிளாஸ் எல்லாம் கட்டடிக்கிறது, இப்ப எப்படி நம்மலாம் கிளாஸை கட்டடிச்சுட்டு ஓடிடுறோம் பாருங்க, அது மாதிரி இவர் என்ன பண்றாரு, எதையாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு போயிடுவாப்ல. இதை வந்து ஒரு நாள் வந்து குரு பாக்குறாரு, என்னடா இது, இந்த பையன் ஒன்றும் சரியா இல்லையே, இவன் என்ன ஏன் இப்படி பண்றான் அப்படின்ட்டு அவர் யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரை பார்க்குறாரு, பின்தொடர்றாரு. இவன் பாட்டுக்கு போயிட்டு எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துக்கிறான். 2-3 நாள் பார்க்கும்போது 2-3 நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே கிளாஸை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுனால அவர் போய் வகுப்பை தவிர்க்கிறதுக்கு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் குருநாதர் கூப்பிட்டு, இந்த வா தம்பி, என்ன பிரச்சனை உனக்கு, ஏன் இந்த மாதிரி வகுப்பை வந்து இப்படி நிராகரிச்சுட்டு போற, என்ன பிரச்சனை அப்படின்னா, ஐயா குருவை மன்னிச்சுங்க, நான் வேணும்லாம் கட்டடிக்கல, வேணும்லாம் நான் இதை விட்டுட்டு போகல, என்னால முடியல, என்னால இயலலை, இவங்க சொல்றது ஒன்றும் புரிஞ்சிக்க முடியல, என்னால இவங்களோட போட்டி போட முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எல்லாரும் கிண்டல் பண்றாங்க, கேலி பண்றாங்க, இது கூட தெரியலையாங்கிறாங்க, என்னால வந்து இது கூட உன்னால முடியலையா, இது தெரியாதா அப்படி இப்படின்னு சொல்றதுனால எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, அதனாலதான் நான் வெளியே போயிடுறது குருஜி அப்படின்னோடனே, அப்படியா, நீ என்ன பண்ணு, கர்ணன் மாதிரி இருக்க பழகிக்கு அப்படின்னோடனே, கர்ணனா, அவர் எவ்வளவு பெரிய மகாராஜா, மகா பிரபு, அவரு என்ன மாதிரி ஆளு, ரொம்ப வள்ளல் பெருமான் அவரு, என்ன போய் அவரோட சம்மந்தப்படுத்தி பேசுறீங்களே குரு அப்படின்னோடனே, ஒண்ணும் இல்லை தம்பி, அந்த அஸ்தினாபுரத்துல என்னன்னா ஒரு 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 துறவி இருந்தார், பெரிய ஒரு மகான் ஞானி. அவர் என்ன பண்ணுவார்னா, 5 வீட்டுல தான் வந்து அது என்ன சொல்றது, அந்த இது வாங்குவார், அதாவது சாப்பாடு உணவு வாங்குவார். உணவு வந்து எப்படின்னா அரிசி வாங்குவார், சரிங்களா? 5 வீட்டுல தான் வாங்குவார். அதுவும் கொடுக்கறத மட்டும்தான் வாங்கிக்குவார், கொஞ்சம் சேர்த்து கொடுங்கன்னு சொல்லவும் மாட்டார். அவர் மொத்தமா ஒரு நாளைக்கு 5 வீட்டுக்கு தான் போவாரு, 5 வீட்டுல தான் அந்த அரிசி வாங்குவார். அரிசி மற்ற காய்கறி எதை என்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கிக்குவாரு. 6வது வீட்டுக்கு போக மாட்டார், 10 நாளும் சரி 6வது வீட்டுக்கு போக மாட்டாரு. அதுக்காக நம்ம வந்து அவர் ஒரு பிச்சைக்காரன் நம்ம நினைச்சுக்க வேணாம். அரண்மனைக்கே கூப்பிட்டு விருந்து வச்சாலும் அவர் முடியாதுன்றார். நான் இப்படித்தான் இருப்பேன் பாப்ல. அதுல குடும்பத்துல ஒரு 3-4 பேர் இருக்காங்க. இவர் இப்படிதான் செய்வார். என்ன பண்ணாலும் 10 பைசா யார்ட்டையும் வாங்க மாட்டாரு, எந்த ஒரு இதுக்கும் பிரதிபலன் இது எந்த ஒரு பலனையுமே வாங்கிக்க மாட்டார், பிரதிபலன் இல்லை, எந்த ஒரு பலனையும் அனுபவிக்க மாட்டார். அவர் நான் இப்படித்தான் இருப்பேன்ட்டு வாழ்ந்துட்டு இருக்காரு. சரிங்களா? மனைவி இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க, மொத்தம் 4 பேர் அந்த வீட்டுல இருக்காங்க இவரோட சேர்த்து. இவர் என்ன பண்றாருன்னா, ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு, 4 வீட்டு அப்படியே 4 வீட்டுக்கு அதாவது 4 வீடு போயாச்சு. 4 வீட்லயுமே குழந்தைகள் தான் இருக்காங்க. அவங்க குழந்தைகள் எவ்வளவு சாப்பாடு, அது ஒரு கை தான் வாங்குவார். இதுல அது என்னன்னா 5 வீட்டுக்கு போவாரு, அதுல ஒரு கை தான் வாங்குவார். ஒரு கை வந்து அரிசி ஒரு கை தான் வாங்குவார். இது என்னடா பண்றது அப்படின்னு பார்த்தா 4 வீட்லயுமே குழந்தைகள் தான் இருக்காங்க. ஒரு சில வீட்டுல குழந்தைகள் வந்து என்ன போடுந்த இவ்வளவுதான் இருக்கும் கை, அது கொஞ்சம் கொஞ்சம் போட்டாங்க. ஒரு சில வீட்டுல குழந்தைகள் வந்து அதுக்கு தெரியல, புரியல, கொடுக்கல. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா கர்ணனுடைய வீட்டுக்கு வர்றாரு. கர்ணனுடைய வீட்டுக்கு வந்தோடனே கர்ணன் பாக்குறாரு. அவருக்கு தெரியும், கர்ணனுக்கு ஆல்ரெடி இவரை நல்லா தெரியும். இவர் 5 வீட்டுல தான் உணவு வாங்கிக்குவாரு, மற்ற எந்த வீட்லையும் போய் வாங்கிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, போயிட்டு ஒரு மூட்டையில கட்டி கொடுக்குறாரு அரிசியை. இவர் வந்து, தம்பி இது என்னுடைய தர்மத்துக்கு எதிரானது, நான் வந்து ஒரு தர்மம் வச்சிருக்கேன், 5 வீட்டுல தான் வாங்கணும், அது உனக்கு நல்லா தெரியும், ஒரு கை தான் வாங்குவேன்னு தெரியும் அப்படின்னா, ஆமாங்க ஆமாங்கய்யா, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், நீங்க இப்பயும் எந்த தர்மத்தையும் மீறலை, நீங்க வந்து 4 வீட்டுக்கு போனீங்களா, அந்த 4 வீட்லயுமே குழந்தைகள் தான் இருந்தாங்கன்னு எனக்கு தெரியும், அதுல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சொற்பமான அரிசி தான் கிடைச்சிருக்கும், சரிங்களா, இதுவும் ஒன்றும் தப்பு இல்லை, எங்க அப்பாவுடைய கை அளவுக்கு தான் நான் இதுல போட்டிருக்கேன், அதாவது ஒரு கை தான், ஆனா என் கை அளவுக்கு பதிலாக எங்க அப்பாவுடைய கை அளவுக்கு நான் இதுல போட்டிருக்கேன், உங்க தர்மம் பீ மீறல அப்படின்னோடனே அவர் அதெல்லாம் சொன்னோடனே அப்புறம் அவர் வந்து சொல்றாரு, இந்த வயசுல இந்த அளவுக்கு வந்து இருக்கானே, நீ ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஆளா வருவ தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரோட கை என்னமோ சின்ன குட்டி கை தான், ஏன்னா குட்டி சின்ன பையன். அப்ப பாத்தீங்கன்னா அவன் கொஞ்சம் கொஞ்சமா அள்ளி அள்ளி ஒரு 20-30 கை போட்டு அப்பாவோட கை அளவு கொண்டு வந்துட்டார், சரிங்களா. அப்ப அதை தான் சொல்றாரு ஐயா, அந்த குருஜி சொல்றாரு, அப்பா எப்படி கர்ணனுக்கு வந்து சின்ன கை தான், ஆனா அதை நிறைய அள்ளி போட்டு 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 பெரிய கை அளவு கொண்டு வந்து சாப்பாடு உணவு கொடுத்தாரு. அது மாதிரிதான் நீ என்ன பண்ணணும், அடுத்தவன் ஒரு தடவை படிச்சானா அவனுக்கு புத்தி மைண்ட்ல ஏறிக்கும், சரியா. நமக்கு அப்படி ஏறல, நமக்கு வேற ஏதோ ஒரு திறமை இருக்கு, அப்ப இதை நம்ம ஏத்தி தான் ஆகணும். அப்ப நம்ம என்ன செய்யணும், அள்ளி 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 போடணும். அவன் ஒரு தடவை படிக்கிறான்னா நம்ம 10 தடவை படிக்கணும், அவன் ஒரு தடவை முயற்சி பண்றான்னா நம்ம 10 தடவை முயற்சி பண்ணணும். எல்லா விஷயத்திலையும் அவன் என்ன நடந்தாலும் சரி, அசிங்கப்படுத்துறானா அவமானப்படுத்துறான், உங்க வாழ்க்கையும் இப்படிதான். ஒருத்தன் பார்த்தீங்கன்னா டக்குன்னு முன்னேறி போயிடுவான், நம்மளை வந்து அசிங்கப்படுத்த தான் செய்வான், சரிங்களா. நம்ம அவன் ஒரு தொழில் வச்சு ஒருத்தன் நல்லா போயிடுவான், நம்ம ஒரு தொழில் வச்சோம்னா அந்த அளவுக்கு போகாது. அப்ப நம்ம என்னன்னா இது மாதிரி 10 தடவை முயற்சி பண்ணணும், 10 மடங்கா முயற்சி பண்ணணும். நம்மளுடைய விஷயம் வந்து ஒரு தோல்வியா இருக்குது, இல்ல ரொம்ப ஸ்லோ ப்ராசஸ்ல இருக்கு, இல்ல என்னால வந்து அது படிப்பு விஷயமா இருக்கலாம், தொழில் விஷயமா இருக்கலாம், இல்ல வேற எந்த விஷயமா இருந்தாலும் இருக்கலாம், சரிங்களா. ஒருத்தன் வீடு வாங்கியிருப்பான், அவன் நம்மளை வந்து ஒரு மாதிரி தான் பேசுவான். ஏன்னா நம்ம வந்து நம்ம இன்னும் உழைச்சி கொண்டு வரணும், இன்னும் 2-3 வருஷம் ஆகும், நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சேர்க்கணும். அதுக்கு என்ன தேவை, பணத்தை கொஞ்சம் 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 கொஞ்சமா சேர்த்து நம்ம ஒரு வீடு கட்டணும், நம்ம கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறணும். அடுத்தவங்க வந்து ரொம்ப எளிதா இருக்கும், ஒரு சில விஷயங்கள் ஒரு சிலருக்கு ரொம்ப ஈஸி, நான் ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயங்கள் ரொம்ப சிரமமா இருக்கும். அப்ப நம்ம அதுக்கேற்ற மாதிரி இருந்துக்கணும். நம்ம அவன் ஒரு இதுல பண்றானா நம்ம 10 தடவை முயற்சியில தான் நம்ம பண்ணணும், சரிங்களா. அப்ப அந்த பையன் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா படிச்சா ஒரு பெரிய ஆளானதா ஒரு கதை, சரிங்களா. அதே மாதிரிதான் நம்ம வந்து ஐயோ அவன் ஈஸியா பண்றானே நம்மளால முடியலையே, இதை இவன் பாரு இவ்வளவு வேகமா முன்னேறிட்டான் நம்மளால முடியாது, அப்படிலாம் கிடையாது. அந்த இதுல நமக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு தடங்களோ இல்லை ஒரு நமக்கு அந்த இதுல வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கலாம், அவ்வளவுதான். அப்ப நம்ம வந்து நிறைய சேகரிக்கணும், அவ்வளவுதான். சேகரிச்சோம்னா நம்மளும் பெரிய ஆளாகலாம். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அந்த சமயத்துல கொஞ்சம் தடுமாற்றமா இருக்கும், அப்புறம் எல்லாம் சரியா இருக்கும். சரிங்களா? அதாவது ஏற்கனவே சொல்லுவாங்க, புருஸ்லி ஒரு தடவை சொல்லியிருப்பார். எப்படின்னா, நான் எனக்கு வந்து 10,000 அதாவது ஆயிரக்கணக்கான அந்த டெக்னிக்கை நான் கத்துக்கிட்ட ஆள் கிடையாது. ஆனா ஒரே டெக்னிக்கை 1000 தடவை நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன், பயிற்சி எடுத்திருக்கேன் பாப்ல. அதாவது மற்றவன்லாம் நிறைய டெக்னிக்கை கற்று வச்சிருப்பான், ஆனா இவர் ஒரு டெக்னிக் ரெண்டு டெக்னிக் தான் இருக்கும் இவர்கிட்ட. ஆனா ஒரே அடியில அவன் எதிரி வந்து தலைகளெல்லாம் உடஞ்சி போயிடும். அந்த ஒரு டெக்னிக்கா இருந்தாலும் அது 1000 தடவை 10,000 தடவை அவர் ப்ராக்டிஸ் பண்ணார். அதோடைய விளைவு கொஞ்சம் தான் அவருக்கு டெக்னிக் தெரிஞ்சிருந்தாலும் கூட, அந்த நுணுக்கங்கள் தெரிஞ்சிருந்தாலும் கூட அவர் ஈஸியாக யாருமே அவரால் ஜெயிக்க முடியல அவர். சரிங்களா? அவர் தான் எல்லாத்தையும் ஜெயிச்சார். என்னன்னா ஒன்று ஒவ்வொரு ஒரு சில அந்த நுணுக்கங்களா இருந்தாலும் பல ஆயிரக்கணக்கான தடவை அவர் வந்து முயற்சி பண்ணியிருக்கார், அந்த ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கார், பயிற்சி பண்ணியிருக்கார். அப்ப அவரை வந்து ஜெயிக்க முடியல. சரிங்களா? அப்ப எந்த அளவுக்கு நம்ம பயிற்சி பண்றோம், எந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த மைண்ட்ல ஏத்துக்கிறோம், அடுத்த ஒரு மடங்குனா நம்ம 10 மடங்கு எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் பெரிய லெவலுக்கு நம்ம வரப்போறோம்னு அர்த்தம். சரிங்களா? அப்ப அதை நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஐயா நான் என்ன பண்ணாலும் என்னால முடியல, எனக்கு ஏதோ சோர்வா இருக்கு, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, என்னால வந்து சரியா ஜெயிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை இருந்ததுன்னா, இந்த கோயில் லகுவராகி ஆலயம் எளிதா வரம் கொடுக்கக்கூடிய ஒரு அம்மா தான் லகுவராகி அம்மா. இங்க கூடயே ராகு கேது பரிகார ஸ்தலம் அந்த கோயில் இருக்கு. ஒவ்வொரு பஞ்சமிக்கும் ரொம்ப சிறப்பா பஞ்சமி ஹோமம் மட்டும் இல்லாம ராகு கேது பரிகார ஹோமமும் அதே மாதிரி நவகிரகத்துக்கு ஹோமமும் பைரவர்களுக்கு பலியும் இங்க கொடுத்து ரொம்ப ரொம்ப சிரமத்துல இருக்கவங்கள நல்ல முன்னுக்கு கொண்டு வரதுக்கு என்னென்ன முடியுமோ அவ்வளவு இந்த கோயில் செஞ்சு தருவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தா நேரில் வரலாம் பஞ்சமி அன்னைக்கு. முடியாதவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்க ஜாதகத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்க்கலாம். அதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா அதை சரி பண்ண முயற்சி இருக்கான்னு பார்ப்போம். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வாராகி அம்மா கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.